இருளால் மூடிய அண்டத்தில் ஒரு மிகப்பெரிய நீல நட்சத்திரம் அமைதியாக ஜொலிக்கிறது. ஆனால் அந்த அமைதியின் உள்ளே ஒரு ஆபத்தான மாற்றம் ஆரம்பமாகிறது. நட்சத்திரத்தின் உள்ளே உள்ள எரிபொருள் முடிகிறது. அதன் கோர் தன்னைத்தான் தாங்க முடியாமல் மிக வேகமாக சுருங்கத் தொடங்குகிறது. சில வினாடிகளுக்குள் அண்டம் முழுவதும் அதிரச் செய்யும் ஒரு பெரும் வெடிப்பு நிகழ்கிறது. இதுவே சாதாரண சூப்பர் நோவா இல்லை. இதுவே ஹைப்பர் நோவா. சூரியனைப் போல ஆயிரம் கோடி மடங்கு பிரகாசமாக வெடிக்கும் இந்த நிகழ்வு பிளாஸ்மா அலைகளை எல்லா திசைகளிலும் தள்ளுகிறது. வெடிப்பின் இரு துருவங்களிலிருந்து மிக சக்தி வாய்ந்த காமா ரே கதிர்கள் நேராக பிரபஞ்சத்தை நோக்கி பாய்கின்றன. ஒரு நொடிக்கு கூட அது பூமியை தொட்டால் வாழ்க்கையே அழிந்துவிடும். வெடிப்பு முடிந்த பின் நட்சத்திரத்தின் உள்ளே இருந்த மிக மிக கனமான கோர் ஒரு புதிய கருந்துளையாக மாறுகிறது. ஒரு நட்சத்திரத்தின் மரணம். ஆனால் பிரபஞ்சத்தில் ஒரு புதிய தொடக்கம். இதுவே அண்டத்தின் மிக அரிதான, அதிசயமான மற்றும் கொடிய நிகழ்வுகளில் ஒன்று. ஹைப்பர் நோவா வெடிப்பு.